الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما يخشى الله من عباده العلماء. وقال أيضا: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله مولانا العليم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி எனது பேச்சை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது, இன்று முழு உலகத்திலும் முஸ்லீம் சமூகத்துக்கு ஏன் சோதனை, ஏன் வேதனை, ஏன் பிரச்சினைகள் வருகின்றது என்பதை நாம் ஒரு கணம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கே பார்த்தாலும் முஸ்லீம்களுக்கு பிரச்சினை, எந்த நாட்டில் பார்த்தாலும் முஸ்லீம்களுக்கு பிரச்சினை, எந்த நாட்டில் பார்த்தாலும் கலிமா சொன்னவர்களுக்கு எதிரான பிரச்சினைகள் அலைமோதிய வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஈவன் எங்களுடைய நாட்டிலும் கூட எங்களுக்கு எதிரான பிரச்சினைகள் அவ்வப்போது ஸ்ரீலங்காவில் வந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படியான நிலைமைகளை அல்லாஹ் இல்லாமலாக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். கண்ணியத்துக்குரியவர்களே, காரணம் என்னவென்றால் நாம் அனைவரும் அல்லாஹுவையும் அவனுடைய குர்ஆனையும் அவனுடைய சுன்னாவையும் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்கவில்லை. கொடுக்கக்கூடிய கண்ணியம் அவைகளுக்கு கொடுக்கப்படவில்லை. அதனால்தான் அல்லாஹ் எங்களை சோதித்து கொண்டிருக்கின்றான். மக்கா வெற்றிக்கு பின்னால 1.5 மாதத்துக்கு பின் ஹுனைனுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. ஹுனைனுடைய யுத்தம் நடைபெற்றது. அந்த ஹுனைனுடைய யுத்தத்தில் 12,000 சஹாபாக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்ஃபின் பக்கம் சென்றார்கள். எதிரிகளின் பக்கம் 4000 பேர்தான். முஸ்லீம்களுடைய பக்கம் 12,000 பேர், எதிரிகளுடைய பக்கம் 4000 பேர். அதாவது எதிரிகளை விட 8000 பேர் அதிகமாக இருந்தார்கள் அந்த ரசூலுல்லாவுடைய சஃபையில் அந்த ஹுனைன் யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டி. கண்ணியத்துக்குரியவர்களே, யுத்தம் தொடங்கியவுடன் முஸ்லிம்களுக்கு ஓட இடம் இல்லாமல் போய்விட்டது. நபியும் 12 சஹாபாக்களும் மாத்திரம்தான் மிகுதியாக இருந்தார்கள். ஏனையவர்கள் அனைவரும் பின்வாங்கிவிட்டார்கள். ஏன் காரணம் தெரியுமா?
பின்தங்கிய சில சஹாபாக்கள் சொன்னார்கள், நாம் வெற்றி அடைந்து விடுவோம் என்று சொன்னார்கள். ஈமானில் பின்தங்கிய அதாவது கொஞ்சம் ஈமானில் பின்தங்கிய சஹாபாக்கள், கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் மெஜாரிட்டியில் அதிகமாக இருக்கின்றோம், அதனால் எங்களுக்குத்தான் வெற்றி கிடைக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். அவர்கள் செய்த பாவங்கள் ஒன்றுமில்லை, சிறியொரு விடயம்தான். என்ன நம்பினார்கள்? நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கின்றோம், அதனால் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தருவான் என்பதாக நினைத்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதன் காரணமாக அல்லாஹ் அந்த என்ன செய்தார்கள்? ஹுனைனுடைய யுத்தத்தில் முஸ்லீம்களுக்கு தோல்வியை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தலைப்புக்கு வருகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், இஹ்ஃபலில்லாஹ யஹ்ஃபலுக, ஏ இப்னு அப்பாஸே, நீ அல்லாஹுவை பாதுகாத்துக்கொள், அல்லாஹ் உம்மை பாதுகாப்பான். இறைவனின் கட்டளைகளை பாதுகாப்பதில் நீ கரிசனையாக இருந்து கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இறைவனின் கட்டளைகளை பாதுகாப்பதில் ஒன்றுதான் நாங்கள் மதரசாக்களை பாதுகாப்பது, மஸ்ஜிதுகளை பாதுகாப்பது. மதரசாக்களுக்கு மஸ்ஜிதுக்கு என்று ஏதாவது ஒன்று வந்தால் உயிரை கொடுத்தாவது நாங்கள் அந்த மதரசாக்களை மஸ்ஜிதுகளை பாதுகாக்க வேண்டும். உயிரை கொடுத்து உயிர் சென்றாலும் சுஹதாக்களுடைய பட்டியல், சுஹதாக்களுடைய நன்மை எங்களுக்கு அல்லாஹு தாலா மௌத்துக்கு பின்னால் தருவான். மதரசாக்கள் என்பது, மஸ்ஜிதுகள் என்பது ஷஆஇருல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய வெளிப்படையான அடையாள சின்னங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவைகளை நாங்கள் ஒவ்வொருவரும் பாதுகாக்க வேண்டும். முஸ்லீம்களுடைய கட்டாய கடப்பாடு, கடமை அந்த மஸ்ஜிதுகளை பாதுகாப்பது, அந்த மதரசாக்களை பாதுகாப்பது. இன்று மதரசாக்களுக்கு எவ்வளோ அதிகமான பிரச்சனைகள் சில காலங்களுக்கு முன்னால் வந்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் எல்லோரும் பயந்து போயிருந்தோம், மதரசாக்களுக்கு ஏதாவது நடந்து விடுமோ, மதரசாக்கள் இல்லாமலாகி விடுமோ என்று நாங்கள் பயந்து பயந்து உலமாக்கள் இருந்தார்கள். மாஷா அல்லாஹ், உலமாக்களுடைய பிரார்த்தனையின் காரணமாக, உலமாக்களுடைய நோன்பின் காரணமாக, உலமாக்களுடைய துஆக்களின் காரணமாக அல்லாஹ் அந்த மதரசாக்களை இன்று வரையும் பாதுகாத்திருக்கின்றான், அந்த மஸ்ஜிதுகளை இன்று வரையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றான். மதரசாக்களை மஸ்ஜிதுகளை கியாமம் வரைக்கும் அல்லாஹ் எங்களுடைய நாட்டிலையும் ஏனைய நாட்டுகளையும் பாதுகாக்க வேண்டும். ஏன்? அதுதான் ஷஆயிருல் இஸ்லாம், வெளிப்படையான அடையாள சின்னமாக, இஸ்லாத்துடைய வெளிப்படையான அடையாள சின்னமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய நாட்டில் மதரசாக்கள் இருக்கின்றது. அந்த மதரசாக்கள் என்ன விடயங்களை செய்கின்றது, எவைகளை செய்கின்றது? அந்த மதரசாக்களில் மார்க்கம் போதிக்கப்படுகின்றது.
நல்லவர்களை, நல்ல சமூகத்தை உருவாக்குகின்றார்கள். நல்ல சமூகம் அந்த இடத்திலே உருவாக்கப்படுகின்றது. 7 வருடம் 8 வருடம் அந்த மதரசாவிலே கால் மடித்து கல்வி கற்றுக்கொள்கின்றார்கள் மாணவர்கள். 7 வருடம் 8 வருடம் கல்வி கற்றுவிட்டு ஒரு நல்ல ஒருவராக சமூகத்திலே சென்று அவர் தீன் பணி செய்யக்கூடியவராக இருக்கின்றார். மாறாக எங்களுடையவர்களும் கூட, எங்களுடைய முஸ்லீம்களும் கூட இந்த மதரசாக்களை பற்றி தப்பாக பேசுகின்றார்கள். இந்த சின்ன நாட்டில் இவ்வளவு மதரசாக்கள் தேவையா? கையுக்கும் காலுக்கும் மதரசாக்கள் தேவையா? சகோதரர்களே, ஒவ்வொரு கிராமத்துக்கும் மதரசா தேவை. இந்த மதரசாக்கள் போதாது சகோதரர்களே. 313 300 சொச்சம் மதரசாக்கள் தான் இருக்கின்றது என்பதாக நினைக்கின்றேன். ஆனால் எல்லா ஊர்களுக்கும் மதரசாக்கள் தேவைப்படக்கூடிய காலம்தான் இந்த காலம். எல்லா வீடுகளிலும் உலமாக்கள் இருக்க வேண்டும், எல்லா வீடுகளிலும் குர்ராக்கள் இருக்க வேண்டும், எல்லா ஊர்களிலும் ஹாஃபில்கள் உருவாக வேண்டும், எல்லா வீடுகளிலும் ஆலிமாக்கள் ஹாஃபிலாக்கள் உருவாக்கப்பட வேண்டும். அப்படி எல்லா வீடுகளிலும் உருவாகினால்தான் அவர்கள் அவர்களுடைய வீடுகளை பாதுகாக்க முடியும். இல்லாவிட்டால் எந்த தூரத்துக்கு போய் விடுவார்களோ என்று ஒரு பயமான ஒரு காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது, குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், படித்தவர்களும் படிக்காதவர்களும் சமமாகுவார்களா? மார்க்கத்தை கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமாகுவார்களா என்ற நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு போதுமே சமமாக மாட்டார்கள். மார்க்கத்தை படித்த உலமாக்களுக்கும் மார்க்கத்தை படிக்காதவர்களுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றதோ அந்த அளவு வித்தியாசம் இருக்கின்றது. மார்க்க கல்வியை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டாயம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அனுப்புவதற்கு எங்களுடைய பெற்றோர்கள் விருப்பம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். அதிகமான பெற்றோர்களிடத்தில் கேட்டால், உங்களுடைய மகனை மதரசாவுக்கு அனுப்புவோமே, உங்களுடைய மகனை ஒரு ஓதுவதற்கு, உங்களுடைய மகளை ஓதுவதற்கு அனுப்புவோமே, அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? ஓதி என்ன செய்வது? மனப்பாடம், குர்ஆனை மனப்பாடம் செய்து என்ன செய்வது? ஆனால் டாக்டர் ஆகினால், என்ஜினியர் ஆகினால், லோயர் ஆகினால், ஏனைய பட்ட படிப்புகளை படித்தால் கை நிறைய சம்பாதிக்கலாமே என்று சொல்லுகின்றார்கள். கை நிறைய சம்பாதிப்பதைத்தான் பார்க்கின்றார்கள். ஆனால் என்னுடைய மகன் ஒரு ஆலிமாகிவிட்டால், என்னுடைய மகன் ஒரு காரியாகிவிட்டால், நான் மரணித்தால் என்னுடைய ஜனாசாவை தொழுவிப்பானே, என்னுடைய வீட்டில் செய்யக்கூடிய கடமைகளை செய்வானே, எனக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்வானே என்று யாரும் யோசிக்கவில்லை. எந்த பெற்றோர்களும் அதை மறந்து விட்டார்கள். ஆரம்ப காலத்தில் அதை உணர்ந்தார்கள் ஒவ்வொரு பெற்றோர்களும். உணர்ந்து பிள்ளைகளை ஆலிம்களாக, ஹாஃபில்களாக, உலமாக்களாக ஆக்கியிருக்கின்றார்கள்.
இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான், அல்லாஹுவை பயப்படக்கூடிய சமூகம் யார் தெரியுமா? உலமாக்கள் தான் என்று சொல்லுகின்றான். அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் உலமாக்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். ஒரு சில ஆசிரியர்கள் என்ன தெரியுமா செய்கின்றார்கள்? பிரெயின் வாஷ் பண்ணுகின்றார்கள், மாணவருடைய மண்டையை கழுவுகின்றார்கள். சார், நான் மதரசாவுக்கு போகப் போகின்றேன், எனக்கு வந்த விடயத்தை வைத்து நான் பேசுகின்றேன். ஒருவரிடத்தில் நான் கேட்டேன், உங்களுடைய மகனை மதரசாவுக்கு போடுவோமே. அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஹசரத், மகன் ஆரம்பத்தில் ஆசையோடு தான் இருந்தான். ஒரு சில ஆசிரியர்கள் சொல்லி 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 அவனுடைய மண்டையை கழுவி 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 இப்போ அவன் இந்த மதரசாவுக்கு ஓதப் போவதற்கு விருப்பம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றான் என்ற விடயத்தை அந்த பெற்றார் சொல்லி காட்டினார். எனவே அப்படி நீங்கள் அவர்களுடைய மண்டை பிரெயின் வாஷ் பண்ணி அவர்கள் ஏதாவது குற்றம் செய்வார்கள் என்றால், தவறுகள் செய்வார்கள் என்றிருந்தால் அவ்வளவு பாவங்களும் உங்களை வந்து சேரும் என்பதை இந்த ஆசிரியர்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒன்றை மாத்திரம் நான் சொல்லுகின்றேன், கசப்பான உண்மை இது. ஆனால் கசப்பாக இருந்தாலும் உண்மைதான் சகோதரர்களே. உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம், ஆனால் இது உண்மையான ஒரு சம்பவம். மதரசாவுடைய உலமாக்கள், மஸ்ஜிதுடைய உலமாக்கள் மட்டும்தான் இது கால வரைக்கும் ஸ்ட்ரைக் பண்ணாத ஒரு சமூகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன, மதரசாவுடைய பள்ளி வாயிலே கடமை புரியக்கூடிய உலமாக்களுடைய சம்பளம் ஒரு சொச்ச பணம் சகோதரர்களே. ஆக குறைய எந்த ஆலிம் பள்ளி வாயிலுக்கு கடமை புரிவதற்கு வருகின்றாரோ அவரைத்தான் எந்த குவாலிஃபிகேஷனும் பார்ப்பதில்லை, அவரைத்தான் தெரிவு செய்கின்றார்கள். சொச்ச பணம் எடுப்பவரைத்தான் தெரிவு செய்கின்றார்கள். ஆனால் சொச்ச பணம் எடுத்துக்கொண்டு மாஷா அல்லாஹ் அவருடைய குடும்பத்தை எப்படியோ ஓட்டுகின்றார்கள். ஆனால் இந்த உலமாக்கள் மாத்திரம்தான் ஸ்ட்ரைக் பண்ணாத சமூகம் இதுவரைக்கும். ஆனால் அடுத்த ஆசிரியர்களோ அடுத்த சமூகங்களோ எல்லோரும் வருடத்துக்கு ஒரு முறை ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள், 6 மாதத்துக்கு ஒரு முறை ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள். எங்களுடைய சம்பளத்தை கூட்டுங்கள், எத்தனையோ ஸ்ட்ரைக் அநாகரீகமான முறையில் படித்த சமூகம் என்று சொல்லுகின்றார்கள். அநாகரீகமான முறையில் ஸ்ட்ரைக் பண்ணுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எந்த ஆலிமும் சொன்னதில்லை, எந்த மௌலைமாரும் சொன்னதில்லை, நீங்கள் சம்பளத்தை கூட்டி தந்தால்தான் அசருடைய தொழுகையை தொழுவிப்பதற்கு வருவேன், நீங்கள் சம்பளத்தை கூட்டி தந்தால்தான் நான் மக்ரிபுடைய தொழுகையை தொழுவதற்கு வருவேன். இது சம்பளம் கொடுக்கக்கூடிய சம்பளம் எடுப்பதற்கு அல்ல சகோதரர்களே படித்தது. ஏதோ அவருடைய வயிற்று பிழைப்புக்காக வேண்டி சில சம்பளங்களை சொச்சங்களை நீங்கள் கொடுக்கின்றீர்கள்.
இன்றைய காலம் ஆலிம்களை எந்த அளவுக்கென்றால் தூசிக்கும் பொறுமதி இல்லாமல் இருக்கின்றார்கள். எம்முடைய சமூகம் காலால் மிதிக்கின்றார்கள் உலமாக்களை. அந்த அளவுக்கு கேவலப்படுத்தக்கூடிய சமூகமாக எங்களுடைய சமூகம் மாறிவிட்டது. ஆலிம்கள் என்றால் எந்த விதமான பெருமதியும் இல்லை. ஆலிம்கள் என்றால் எந்த விதமான கண்ணியமும் இல்லை. அவருக்கு ஆசிரியருக்கு என்ன கண்ணியம் கொடுக்கின்றார்களோ அதை விட கேவலமான முறையில் தான் ஒரு ஆலிமுக்கு கண்ணியம் கொடுக்கின்றார்கள். ஆசிரியருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் கூட ஆலிமுக்கு கொடுக்கப்படுவதில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் கட்டாயம் எமது சமூகம் படிக்க வேண்டும். உலமாக்களுடைய சிறப்பை படிக்க வேண்டும். உலமாக்களுடைய அந்தஸ்தை படிக்க வேண்டும். உலமாக்களுடைய சிறப்புகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உலமாக்களுடைய சிறப்புகளை நாங்கள் கட்டாயம் படிக்க வேண்டும். சகோதரர்களே, நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். அதாவது எங்களுடைய நாட்டில் அண்மையில் ஒரு மாணவன் செய்த சாதனை, நிந்த ஒரு காஷிஃபுல் உலூம் என்று சொல்லக்கூடிய மத்ரஸாவில் 7 நாட்களில் 13 ஜுசு அல்லது 7 நாட்களில் 13 ஜுசுவை பாடமாக்கியிருக்கின்றார் என்பதுதான் பெரும்பான்மையானவர்களுடைய தகவலாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அது எவ்வளோ ஒரு பெரிய சாதனை. இவர்களைத்தான் நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். இவர்களைத்தான் நாங்கள் பொன்னாடை போர்த்துவதற்கு இவர்கள்தான் தகுதியானவர்கள். எங்கே எங்களுடைய சமூகம் பொன்னாடை போர்த்தினார்களா? எங்களுடைய சமூகம் ஏதாவது சின்ன கிஃப்டாவது கொடுத்தார்களா? அந்த மாணவனுக்கு கொடுத்திருக்கலாம், ஆனால் வெளிப்படையில் எனக்கு தெரிவதற்கில்லை. எனவே இவர்கள்தான் கண்ணியப்படுத்துவதற்கு தகுதியானவர்கள். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், உலமாக்கள் எந்த அளவுக்கு கேவலப்படுத்துகின்றார்கள் என்றால் எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தப்படுகின்றார்கள். எங்கள் பணங்கள் எதற்காக வேண்டி செலவழிக்கப்பட வேண்டும்? குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளுக்கு எங்களுடைய பணங்கள் செலவழிக்கப்பட வேண்டும். கண்ணியத்துக்குரிய செல்வந்தர்களே, உங்களிடத்தில் பணம் இருக்கின்றதா? மதரசாக்களுக்கு செல்லுங்கள். மதரசாக்களுக்கு சென்று அதிபரை சந்தியுங்கள். யாரு மாதாந்த பீஸ் கட்டுவதற்கு கஷ்டமுள்ள பிள்ளை இருக்கின்றார், அந்த பிள்ளை எனக்கு இனங்காட்டுங்கள். நான் அந்த பிள்ளை ஓதி முடிக்கும் வரையில் நான் அந்த பிள்ளைக்கு அந்த மதரசாவுடைய மாதாந்த பீஸை கட்டுகின்றேன் என்று அதிபருடன் பேசுங்கள். நீங்கள் எவ்வளோ ஒரு ரூபாய் செலவழித்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பிரதிபலனை நீங்கள் கண்டுகொள்ளுவீர்கள். உலமாக்களை கண்ணியப்படுத்துங்கள். யாரு எந்த ஊரில் கஷ்டமான உலமாக்கள் இருக்கின்றார்களோ அவர்களை தேடிச் சென்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள், வெட்கப்படுவார்கள் சொல்வதற்கு அவருடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் முறையிடுவார்கள். எனவே உங்களுடைய கடமை, நீங்கள் அந்த உலமாக்களை அடையாளம் காண வேண்டும். அந்த உலமாக்களை அடையாளம் கண்டு அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு தேவையான விடயங்களை நீங்கள் செய்ய வேண்டும். சகோதரர்களே, அன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் கூட சஹாபாக்களை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தார்கள்.
சஹாபாக்கள் குறையுள்ளவர்களா? அந்த சஹாபாக்களை கூட பார்த்து குறை சொல்ல ஆரம்பித்தார்கள். அதே சமூகம்தான், அதே வழி அதே தொடர்ந்து வந்தவர்கள்தான் எங்களுடைய இஸ்லாமியர்கள். அவர்கள் இன்று என்ன செய்கின்றார்கள்? எதற்கெடுத்தாலும் ஆலிம்களுடைய குறைகளை பேசுகின்றார்கள், எதற்கெடுத்தாலும் உலமாக்களுடைய குறை பேசுகின்றார்கள், எதற்கெடுத்தாலும் முஃப்திமாருடைய குறை பேசுகின்றார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, உலமாக்களுடைய குறையை பேசுவதற்கு பொதுமகனாகிய உங்களுக்கு தகுதி இல்லை சகோதரர்களே. உங்களால் பேச முடியாது. ஒரு ஆலிமுடைய குறையை உங்களால் பேச முடியாது. நீங்கள் பேசி ஏன் உங்களுடைய நன்மைகளை அவர்களுக்கு கொடுக்க போகின்றீர்கள்? அவர்கள் ஏற்கனவே அமல் செய்கின்றார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சில அமல்கள் செய்தால் ஏன் அந்த அமல்களை அவர்களுக்கு கொடுக்க போகின்றீர்கள்? எனவே உலமாக்களை குறை சொல்வதற்கு நீங்கள் முன் வர வேண்டாம். ஆயிஷா, அபூபக்கர் இவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை பார்த்து கூட குறை சொன்ன சமூகம் இருந்தது அந்த காலத்தில். அதே போன்றுதான் அந்த ஆயிஷா எவ்வளோ கண்ணியமான பெண்மணி, அந்த அபூ ஹுரைரா எவ்வளோ கண்ணியமான மனிதர், அவர்களை பார்த்து குறை சொன்ன சமூகம் இன்று உலமாக்களை பார்த்து குறை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஒருவர் சொல்லும் பொழுது இன்ன லுஹூமல் உலமா மஸ்மூமத்துன், அதாவது உலமாக்களுடைய இறைச்சியில் நஞ்சு பூசப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை சொன்னார்கள். அதாவது கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் உலமாக்களை பற்றி பேசுவீர்கள் என்றால் நஞ்சை சாப்பிட்டதற்கு சமன் என்றுதான் அதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உலமாக்களுடைய குறையை தவறுகளை யார் பேசுகின்றார்களோ அவர்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்னால கண்ணியத்துக்குரியவர்களே அவர் அதனுடைய விபரீதத்தை கண்டுகொள்வார் என்பதாக இப்னு அஷாக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்று பார்க்கின்றோம், அதிகமான உலமாக்கள் மார்க்க கல்வியை கற்ற எத்தனையோ உலமாக்கள் திடீர் திடீரென்று மரணிக்கக்கூடிய நாங்கள் செய்திகளை கேள்விப்படுகின்றோம். சகோதரர்களே, சின்ன வயது, சிறு வயது உலமாக்கள், இளம் உலமாக்கள் அதிகமானவர்கள் அவசர அவசரமாக இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லமௌத்து ஆலிமின் ஐசரு மின் மௌத்தி அல்ஃபி ஆபித், அதாவது ஒரு ஆலிம் மௌத்தாகுவது 1000 ஆபித் மௌத்தாகுவதை விட கஷ்டமானது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கியாமத்துடைய அடையாளங்கள் ஒன்றுதான் உலமாக்கள் இந்த உலகத்தை விட்டு அவசரமாக பிரிவது. அதாவது இன்னல்லாஹ யன்தஸியுல் இல்ம் பிகப்லில் உலமா, அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இல்மை கலட்டுவான், அறிவை கலட்டுவான். எப்படி கலட்டுவான்? பிகப்லில் உலமா, உலமாக்களை உயிர் வாங்குவது கொண்டு, உலமாக்களை மரணிக்கச் செய்வது கொண்டு அல்லாஹ் இல்மை கலட்டுவான் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, மௌத்து ஆலிமின் சில்மத்துன், ஒரு ஆலிம் மௌத்துவாகுவது ஒரு ஓட்டை விழுகின்றது, இஸ்லாத்திலே ஒரு ஓட்டை விழுகின்றது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பார்க்கின்றோம் நாங்கள், கியாமம் நெருங்கிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அதிகமான இளம் உலமாக்கள், அதிகமான உலமாக்கள் இந்த உலகத்தை விட்டு அவசர அவசரமாக பிரியக்கூடிய காட்சிகளை நாங்கள் எங்களுடைய கண் முன்னாக பார்க்கின்றோம். அண்மையில் கூட சென்ற மாதம் அனுராதபுர மாவட்டம் என்னுடைய மாவட்டமாக இருப்பதனால கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மாவட்டத்தில் ஒரு கிழமைக்குள்ளால சென்ற மாதத்தில் ஒரு கிழமைக்குள்ளால 3 ஆலிம்கள், அந்த 3 ஆலிம்களில் இருவர் வயது போன, அதாவது வயது சென்றவர்கள், ஒருவர் இளம் ஆலிம், 3 ஆலிம்கள் மரணித்த செய்தியை நாங்கள் பல அதாவது முகப்புத்தகத்தில் மூலமாக கேள்விப்பட்ட வரலாறுகள் இருக்கின்றது. ஆனால் ஆரம்ப காலத்தில் ஒரு ஆலிம் மௌத்தாகி விட்டார் என்றால் அதிசயம். கண்ணியத்துக்குரியவர்களே, மௌத்தாகுவதற்கு எல்லோரும் வந்தவர்கள் தான். நீங்கள் திருப்பி கேட்கலாம், என்ன உலமாக்களுக்கு மௌத் இல்லையா என்று கேட்கலாம். இருக்குது சகோதரர்களே, எல்லோரும் மரணிப்பதற்குத்தான் வந்தவர்கள். ஆனால் நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஆரம்ப காலத்தில் வருடத்தில் 2 வருடத்தில் 3 வருடத்துக்கு பின்னால் தான் ஒரு ஆலிம் மௌத்தாகி விட்டாராம் என்று கேள்விப்படுவோம். ஆனால் இப்பொழுது அடிக்கடி இந்த இளம் உலமாக்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். மார்க்கத்தை கற்ற உலமாக்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். அல்லாஹ் அவர்களுடைய கபரை சோன பூஞ்சோலையாக ஆக்கி வைக்க வேண்டும். இதற்கு முன்னாலேயும் நான் எங்களுடைய நாட்டில் மரணித்த உலமாக்களுடைய பட்டியலை பேசியிருந்தேன் முகப்புத்தகத்தில். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த உலமாக்களுடைய குடும்பத்தை நாங்கள் கட்டாயம் உலமாக்களும் சந்திக்க வேண்டும். கிராமங்களில் இருக்கக்கூடிய உலமாக்களும் சென்று அவருடைய மனைவிமாருடைய பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அதே போன்று வசதி படைத்தவர்கள் அந்த குடும்பத்தை தேடிச் சென்று, உலமாக்கள் என்பவர்கள் வசதி இல்லாமல் கல்வி கற்றவர்கள் தானே. உலமாக்களிடத்தில் வசதி இருக்காது, பணம் இருக்காது. பணத்தோடு அவர்கள் புழங்கவில்லை, இல்மோடு தான் புழங்கி இருக்கின்றார்கள். அதனால் அவர் மரணித்து விட்டார், எனவே அவருடைய குடும்பத்தை எங்களுக்கு விட முடியாது. அவருடைய குடும்பத்துக்கு உதவி செய்வது, அந்த உலமாக்களுடைய குடும்பங்களுக்கு தேடிச் சென்று உதவி செய்வது உயிரோடு இருக்கக்கூடிய எங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். உலமாக்களை குறை கூறுவதை விட்டும் எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்று உலமாக்களே உலமாக்களுக்கு எதிரிகளாக இருக்கின்றார்கள். உலமாக்கள் உலமாக்களை பற்றி திட்டி தீர்க்கின்றார்கள். தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் பேசுகின்றார்கள், முறையற்ற முறையிலே பேசுகின்றார்கள் முகப்புத்தகங்களிலே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் உலமாக்கள் தான், நீங்கள் ஒரு ஆலிமை தாக்கி பேசுவீர்கள் என்றால் உங்களை நடு வீட்டிலிருந்து அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தியே ஆகுவான். எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. உலமாக்களை கண்ணியப்படுத்தக்கூடிய சமூகமாக, மதரசாக்களை கண்ணியப்படுத்தக்கூடிய சமூகமாக, மதரசாக்களை பாதுகாக்கக்கூடிய சமூகமாக, மஸ்ஜிதுகளை பாதுகாக்கக்கூடிய சமூகமாக எங்கள் அனைவரையும் ஆக்குவானாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.